ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது ஜோதிட முத்துக்குள்ள குரு பகவான் அப்படிங்கிற அந்த கிரகத்தை பற்றின ஒரு பார்வையை பார்க்க வேண்டியது இருக்குது. பொது பலன்கள் அப்படிங்கிறத நான் திரும்பவும் இந்த காணொலியோட ஆரம்பத்திலேயே சொல்லிடுறேன். பொது பலன்கள் இது எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் பொருந்தி வந்துடும் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் பெரும்பகுதி பொருந்தி வரக்கூடிய, பெரும்பாலும் ஆய்வுகளின் மூலமாக தேர்ந்தெடுத்து சொல்லக்கூடிய அப்படிங்கிற விதத்தில் நம்ம இந்த இதை பண்ண ஆக்குறோம். அப்படி இருக்கிறத மட்டும் எடுத்து நம்ம பேசுகிறோம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் அப்படிங்கிறது என்ன அப்படின்னீங்கன்னா, நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஜோதிட கேள்விகளில் வர்றவங்க பார்க்குறவங்க ஜோதிடம் சார்ந்த கேள்விகளில் ஒருத்தர் குலதெய்வம், எனக்கு குலதெய்வ அருள் இருக்கா, பொதுவான தெய்வ அருள் இருக்கா, ஆன்மீகம் சார்ந்த அனுகிரகம் இருக்கா அப்படிங்கிற விஷயத்த இந்த குரு அப்படிங்கிற கிரகத்தை வைத்து தான் பேச வேண்டியது இருக்குது. ஒரு மேற்கல்வி எந்த அளவில் இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த குரு அப்படிங்கிற விஷயத்தை, எனக்கு குழந்தை கிடைக்குமா, ஆண் குழந்தை கிடைக்குமா அப்படிங்கிற கேள்விகளுக்கும் இந்த குரு பகவான் தான் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இதில் வந்து குரு பகவானை பார்க்க வேண்டியது இருக்குது. குரு பகவான் தான் பேச வேண்டிய, அவர் தான் பேசுகிறார், இந்த விஷயத்தை இப்படி தான் தருவேன் நான் இந்த ஜாதகத்துக்குன்னு. அதே மாதிரி அதை ஒரு மீடியேட்டராக இருந்து டெலிவரி பண்ணுறவங்களாக தான் இந்த நம்ம ஜோதிடர்கள் அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான். அதே மாதிரி உங்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் யார், இந்த வழிகாட்டக்கூடியவர்கள் மெத்த படித்தவர்கள் அப்படிங்கிறது. இதுவே ஞானிகள், யோகிகள், ஜீவசமாதியில் இருப்பவர்களெல்லாம் கேதுவின் அம்சத்தில் வந்துடுவாங்க. இதில் குரு அப்படிங்கிற விஷயம் வந்து நேரடியாக உங்களோடு பேசக்கூடிய, நல்ல பண்பாட்டோடு பேசக்கூடிய, நல்ல படித்த வழிகாட்டக்கூடிய அத்தனை பேருமே வந்து உங்களுக்கு குரு அப்படிங்கிற ஸ்தானத்துக்குள்ளே வர்றதற்கு தகுதி உள்ளவர்கள். அந்த அமைப்பு உங்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் கேட்கும்போது ஜாதகத்தை எடுத்து பார்க்க வேண்டிய கிரகமாக இந்த குரு பகவான் தான் இருக்கார். ஆக குழந்தைங்கிற விஷயத்தை கேள்வி கேட்டால் அவர் தான் வரார், குலதெய்வங்கிற விஷயத்தை கேள்வி கேட்டால் அவர் தான் வரார், அது ஒன்பதாம் அதிபதி பொறுத்தும் வருவார் அப்படின்னு ஒரு பதில் வரும். எப்பவுமே ஒரு கருத்துக்கு எதிர்கருத்து இருப்பது தான் ஜோதிடம். ஆனால் அடிப்படையில் காரகத்துவத்தில் குழந்தைங்கிற மாதிரியே தெய்வங்கிற விஷயத்தையும் இதுதான், குரு அப்படிங்கிற விஷயத்தையும் அதுதான். அதே மாதிரி மேற்படிப்பு ஒருத்தருக்கு எப்படி இருக்கும், பேரறிவு எப்படி இருக்கும், மூளையின் அமைப்பு எப்படி இருக்கும், அதை செயல்படுகிற ஆற்றல் வந்து சூரியன் கிட்ட இருக்குது. ஆனால் மூளையின் அமைப்பு எப்படி இருக்கும், வலுவான நிலையில் இருக்கா, ஆசிர்வாத தன்மையில் இருக்கா, ஆசிர்வாதம் இல்லாத எந்த தவிப்பான நிலைமையில் இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
இது எல்லாமுமே வந்து குரு பகவான் அப்படிங்கிற இந்த பிளானட்லேருந்து தான் நம்ம எடுக்க வேண்டியது இருக்குது. இவர் லக்னத்திலிருந்து 12 இடங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அமைப்புக்கும் ஒவ்வொரு விதமான பலனை தர்றார் அப்படிங்கிறது மேற்கொண்ட விஷயம். இதில் கேந்திரத்தில் இருக்கும்போது புதனும் சரி குருவும் சரி திக் பெறுகிறார்கள். சாதாரண ஆட்சி உச்சம் எல்லாவற்றையும் விட அதிக பலம் கொண்ட 10 மடங்கு பலம் கொண்டதாக குரு பகவான் இருக்காருன்னா அவர் லக்னத்தில் இருப்பார் அப்படிங்கிறது ஒன்று. இதனால் உடல்நிலை வந்து தடித்த நிலையில் வரும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1, 4, 7, 10 அப்படிங்கிற நாலுமே வந்து கேந்திராதிபத்திய தோஷம் அப்படிங்கிறது தனித்த குருவாக இருக்கும்போது எந்த இடத்தில் இருந்தாலும் இந்த 12 கட்டங்களில் பொத்தம்பொதுவாக மிகப்பெரிய பலனை நற்பலனை எதிர்பார்ப்பதில் அந்த எந்த இடத்தில் உட்கார்கிறதோ அந்த இடத்துக்கான விஷயத்தை முற்றிலுமாக சிரமப்படுத்துகிற ஒரு நிலையைத்தான் தனித்த குரு தருகிறார். சிரமப்படுத்துகிறதுனா அதில் வெற்றி பெறுவதற்கு அவர்கள் போராடியே ஆக வேண்டும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்குமாவது போராடி அதுக்கப்புறம் தான் அதில் ஏதாவது ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும் அப்படிங்கிற நிலையில்தான் தனித்த குரு இருக்கிறார். அந்தணன் தனித்திருக்க அவகீர்த்தி மெத்த உண்டு, அந்தணன் தனித்திருக்க அவதிகளும் மெத்த உண்டுன்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அதில் நடைமுறையில் பலருக்கும் அது வந்து சரியாக வருகிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலை தனித்த குரு. அதே நேரத்தில் 5ஆம் இடத்தில் இருப்பது வேதாந்தம் பேசுகிறவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவை அதாவது லைன் ஆஃப் சொல்லிட்டு போகலாம். 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒன்று லக்னத்துக்கு அடுத்து 2ஆம் இடத்தில் இருப்பவர் தனகாரகனாக இருக்கிறார். தனகாரகன் 2இல் இருப்பது சிறப்பு அப்படிங்கிற விஷயம் மிகச்சிறப்பான விஷயம். வாக்குஸ்தானம் நல்லா இருக்கும், ஊருக்குள் மதிப்பு இருக்கும், மரியாதை இருக்கும். பெரிய அளவில் இவர்கள் வளர்வதற்கு, உள்ளூரில் வளர்வதற்கு இது ஒரு பெரிய காரணமாக இருக்கும் அப்படிங்கிறது. பார்வை 2ஆம் இடத்தில் இருக்கும்போது பார்வை 6ஆம் இடத்தில் இருக்கு. கடன், நோய், எதிரிகள் எல்லாம் கட்டுப்படுத்தி வைத்துவிடும். ஆயுளை நல்ல விதத்தில் வைத்திருக்கும் அப்படிங்கிற விஷயம். குடும்பஸ்தானத்தை நல்ல விதத்தில் வைத்திருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு. மாமனார் மாமியார் வீட்டில் ஒரு இதில் என்ன அப்படின்னீங்கன்னா நல்ல மரியாதை இருக்கக்கூடிய இந்த மனிதனுக்கு மன நிம்மதிங்கிற விஷயம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல வந்துடுது. இந்த 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ஊருக்குள் மரியாதை, சொந்த ஊருக்குள் இருந்தாலும் மரியாதையான நிலையை, பொறுப்பான செயல்களை, வாக்கு பலிதத்தை தரக்கூடியவராக, சுப விஷயங்களை பேசுகிறவராக, யாரும் கருத்து கேட்கக்கூடிய நிலையில் வளர்க்கக்கூடியவராக கொண்டு போகுது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. 3ஆம் இடத்து குரு ஒரு விதமான அழுத்தத்தை, மனதைரியத்தை குறைப்பவராக இருக்கிறார் என்னுடைய அனுபவத்தில். அந்த விஷயத்தில் வந்து சரியானபடி 3ஆம் இடத்து குருவை மிகப்பெரிய அளவில் உயர்த்தி சொல்ல முடியாது. ஆனால் அதே நேரத்தில் அந்த குரு 9ஆம் இடத்தை பார்க்கிறது அப்படிங்கிற 3ஆம் இடத்து குரு 9ஆம் இடத்தை பார்க்கும் அப்படிங்கிற விஷயத்தில் பார்வைக்கு ஒரு பலம் உண்டு. அதே மாதிரி 7ஆம் இடத்தை பார்க்கும் அப்படிங்கிறது அந்த பார்வை பலன் உண்டு. அதே மாதிரி மூன்றாம் இடத்துக்கு குரு 11ஆம் இடத்தை பார்க்கும் அபிலாஷையை நிறைவேறதற்கு அது வந்து ஒரு சில கட்டுப்பாடுகளை கொடுக்கும். ஒழுக்கமான வாழ்க்கை விதிமுறைகள் இதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகப்படுத்தி கொடுக்குற ஒரு குருவாக அங்கே மாறுவார். ஆனால் அதே நேரத்தில் மனதைரியத்தை குறைப்பவராக இந்த குரு இருக்கிறார் அப்படிங்கிறத மறுப்பதற்கு இல்லை அப்படிங்கிறதான். நாலாம் இடத்தில் குரு அமர்வது கேந்திராதிபத்திய தோஷம் அப்படிங்கிற விஷயம் பெற்றாலும் கூட தாய்க்கு வந்து பக்தி உள்ளவராக மாறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளவராக இருப்பார். நீங்கள் குடியிருக்கிற வீட்டில் செல்வாக்கான நிலையில் இருக்கும். சளி தோஷமான வீடுகளிலிருந்து வெளியே வந்தாலும் கூட அது தெய்வ பலம் உள்ள வீடாக மாறும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 10ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருப்பது அப்படிங்கிற விஷயம் உங்களுடைய கர்மாவை கூட ஒரு சில விஷயங்களை குறைப்பதற்கான ஒரு நல்ல நிலை. குடும்ப வாழ்க்கையில் 8ஆம் இடத்தை பார்ப்பது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கறதுனால பெரிய அளவில் உயிர் பயங்களை உருவாக்கக்கூடிய நிலைமையில் இருந்தாலும் தப்பிக்க வைக்கும். அப்படி சிறை போக்குவரத்து மாதிரியான விஷயங்கள் இருந்து தப்பிக்க வைக்கும். இது தவறான போக்குகளில் இறங்காத வரைக்கும் சுயநல போக்கை கொஞ்சம் குறைக்கும் அப்படிங்கிற விஷயமும் ஒரு விஷயம் இருக்குது. இந்த குரு இப்படி நல்ல இது நிலைமையில் கொண்டு போகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தாலும் அது கேந்திராதிபதி தோஷத்தில் வண்டி வாகனங்களில் செல்லும்போது மிக கவனம் எடுத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அது பேசிட்டே போகுது. அதே மாதிரி 5ஆம் இடத்துக்கு ஒரு காரகோபாவனாஸ்தியில் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம். குரு வந்து 5 குடையவர் அப்படிங்கிற காரகத்துவம் பெற்றிருக்கிறார். 5இல் இருப்பது பூர்வீகத்தில் வெற்றி பெறுவதில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். குலதெய்வ அருளை கொஞ்சம் அதிகப்படுத்தித்தான் நல்ல நிலையில் வைத்திருக்கும். அபிலாசைகள் நிறைவேறுவதற்கு சரியான நிலையில் எடுத்து செல்வதற்கெல்லாம் இந்த குரு அடிப்படையில் நல்ல நிலையில் இருந்தால், இல்லை என்றால் வேதாந்தியாக மாற்றுவதற்கும் இதே குரு காரணமாகிவிடார். குழந்தை கிடைப்பதில் சிரமத்தையும் இதே குரு மாற்றிவிடுவார். அது வந்து பெற்ற சாரம், நின்ற நட்சத்திரத்தின் பாதம், அதே மாதிரி அது இருக்கக்கூடிய நிலை, லக்னம், லக்னத்துக்கு அது என்ன விதமான பலனை தர வேண்டும் என்று இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து பல விஷயங்கள் ஜோதிடம் ஸ்திரமான எந்த கருத்தையும் கொண்டதெல்லாம் போன புதன் கிரகத்தை பற்றி சொல்லுவதால் புதன் தான் முழுமையான ஜோதிட ஆளுமை கொண்டவராக இருக்கிறார். குரு வந்து அதில் ஒரு கிரகமாக மட்டுமே பார்க்கப்படுகிற நிலையில் இருக்கிற போது இந்த குரு என்ன செய்வார் அப்படிங்கிற விஷயந்தான். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ஒரு வகையில் நட்பலன், கடன், நோய், எதிரிகளை அளிப்பார். அதே நேரத்தில் இந்த 6ஆம் இடத்துக்கு குரு அகால மரணங்கள் உள்ள குடும்பங்களையும் காட்டும். அதே மாதிரி குழந்தைகள் சம்பந்தமான பிரச்சனைகளையும் காட்டும் அப்படிங்கிற ஒரு விஷயம். 7ஆம் இடத்தில் இருப்பது நல்ல கல்வியாளராக வரக்கூடிய தகுதி இருக்கிறது. பேராசிரியர்களோடு தொடர்பில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களோடு பழகுகிறவர்கள் கொஞ்சம் ஒழுக்கமானவர்களாக, சமுதாய ஒழுக்கத்தில் இருப்பவர்களோடு உங்களுடைய நட்புகளை உருவாக்குவதாகவும் இது இருக்கலாம் அப்படிங்கிற விஷயம். அதே நேரத்தில் நெருக்கடி நிலையில் இல்லாத குரு அப்படிங்கிற விஷயம் எந்த இடத்திலும் நற்பலனை தருவதில்லை. நெருக்கடி நிலையில் இருக்கக்கூடிய குருவாக இருக்கும்போது தனித்த குருவாக ஏழாம் இடத்தில் இல்லாமல் கூட்டு கிரகங்களோடு இருக்கும்போது மிக நல்ல பலனையும், தனித்திருக்கும் போது கொஞ்சம் சிரமமான பலனை எந்த இடத்துல இருந்தாலும் தருகிறார் அப்படிங்கிறது ஒரு விஷயம். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ஆயுளுக்கு கொஞ்சம் சிரமத்தை உருவாக்குகிறார். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பல்வேறு இடையூறுகளுக்கு, அவமானங்களுக்கு காரணமாக இருக்கிறார். பதவிகளை இழக்க வைக்கிறாருங்கிற மாதிரி பல்வேறு விஷயங்களை தரக்கூடிய இடையூறுகளுக்கு மொத்த காரணமாக இருக்கக்கூடிய விஷயங்களில் குரு இருப்பது, அங்கே 8இல் இருப்பதும் ஒரு காரணம் என்று சொல்லக்கூடிய நிலையில் அந்த குரு இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவமானங்களால், வலிகளால், வேதனைகளால் துவிக்க ஓடிக்கூடிய நிலைமையும் அந்த குரு தந்துடுறார். 9ஆம் இடத்தில் இருப்பது குலதெய்வ அருளை பெற்று தரும், உங்களை செல்வாக்கில் வைத்திருக்கும், புகழில் வைத்திருக்கும். அதே நேரத்தில் எல்லா விஷயங்களிலும் செல்வாக்கு, அரசியல் செல்வாக்கிலிருந்து யோசனை சொல்லக்கூடிய செல்வாக்கு வரைக்கும் நல்லவர்களின் நட்பை பெற்று தருவது. அதே மாதிரி சொத்து சுகங்களை தனகாரகனாக அங்கே இருப்பது பூர்வீக சொத்துக்களை அனுபவிப்பதற்கான தகுதியை உருவாக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த இடத்துல இருக்குது. 10ஆம் இடத்துக்கு குரு நிச்சயமாக பேராசிரியர் தொழில் மாதிரியான தொழில், சாமியார் மாதிரியான தொழில்கள் இருக்கிறத தவிர மீதி தொழில்களுக்கு அவ்வளவு நல்ல விஷயமாக தனித்த குரு அல்ல. நேரடியாக நெருக்கடியில் வேற்று கிரகங்களின் தன்மையில் இயங்கக்கூடிய, சேர்க்கையில் இயங்கக்கூடிய ஒரு குரு தான் இந்த இடத்தில் நட்பை தாளம் தரக்கூடியவர். ஆனாலும் கூட பூஜை பொருட்கள் விற்கும் கடைக்கு இந்த குரு ஒத்து வரக்கூடியவர். இந்த மாதிரியான இடங்களில் நெருக்கடி உள்ள தொழில்களில் இருந்து பூஜை பொருட்களுக்கான தொழில்கள் பண்ணுறவங்களில் அளவு சம்பாத்தியத்தை தருகிறவராக ஒரு நிலையில் குரு 10ஆம் இடத்தில் இருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம். மேற்கல்வி டிகிரிகளில் படிக்கக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய கல்வியாளர்கள், கல்வி நிறுவனங்களை நடத்தக்கூடியவர்களுக்கு 10ஆம் இடத்துல குரு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய நல்ல அமைப்பு. 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு நெருக்கடிகளை தாண்டி வெற்றிகளை தரக்கூடியவராக இருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஒரு காலத்தில் நெருக்கடிகளை சந்தித்தாலும் ஒரு காலத்தில் அவர்கள் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறது. ஏன்னா 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணியம்தான் ஒருவரை காப்பாற்றும். அந்த பூர்வ புண்ணியத்தை குருவே பார்க்கிறது என்றால் இவர்களுக்கு கடந்த ஜென்மங்களின் அனுகிரகத்தை இறைவன் வைத்திருக்கிறார். அதை எடுத்து பயன்படுத்துவதற்கான கால அவகாசத்தை அவர் ஒரு காலத்தில் இல்லை என்றாலும் ஒரு காலத்தில் கொடுப்பார், செல்வாக்கில் வைத்திருப்பார். குழந்தைகள் பிறந்த பிறகு அப்படிங்கிற விஷயம் ஒரு விஷயம் நல்ல விஷயமா வளர்ச்சியாக கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இரண்டாம் தாரம் இருக்கிறவங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை ஜாதகத்தில் காட்டினா இந்த இடத்துல 11இல் குரு இருக்கும். ஆனால் அந்த இரண்டாம் தாரம்ங்கிறது உள்ளே வருவதற்கான நிலையை அவர் உடைப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து நுணுக்கமாக ஜாதகத்தில் பாட்டே போனால் பார்த்துட்டே போகலாம். 12ஆம் இடத்தில் இருப்பது தெய்வீக செலவுகளை அதிகப்படுத்துவார். ஆனால் அதே நேரத்தில் உறக்கத்தை குறைப்பார் அப்படிங்கிற விஷயம் ஒன்று உண்டு. அதிகப்படியான தெய்வீக பற்று விரக்தி நிலைக்கு சென்று பருடி எதுன்றது ஒரு காலத்தில் சரிவை சந்தித்து பிறகு மீண்டு வருவது, இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் 12ஆம் இடத்துக்கு குரு கொடுக்கும். மன நிறைவாக செஞ்சுருக்கோம் நம்புகிறோம். இன்னும் கேள்விகள் இருக்கலாம், இருக்குமானால் கீழே கமெண்ட்டில் போடுங்க. உங்களோட அபிப்பிராயங்களை பதிவு பண்ணுங்கள். நான் என்னுடைய பதில்களை தருகிறேன். இதோடு முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நன்றி.